தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ, ஆ, தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டடை தொட்டட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டடை தொட்டட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ,
அதை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடு மஞ்சள் கொடியை தொட்டு தொடர்வது என்ன? ஆஹா, கொத்தோடு முத்தாடு மஞ்சள் கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவு மறைய மறைய கண்களை மட்டோடு, ஊரு உறவு மறைய மறைய கண்களை மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு.
பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே என்ன பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
கொடுத்திடலாமோ?
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க, வளர்க வளர்க வளர்.
நீங்க அந்த பக்கம் திரும்பி பாடிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிள்ளை சுரண்டிக்கிட்டே இருக்கும்.
ஏன் என்னாச்சு?
இல்லம்மா, நீங்க அப்படின்னு வந்தோடனே பிளேட்ல இறங்குற மாதிரியே இருக்குமா?
பிளேட்ல இதுதான்
அப்படியா? புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கிறது
ஆமாம்மா, உங்க
உங்க
இந்த
அப்பா.
அப்பாவுக்கு உங்க
பேரழகி தானே?
ஆமாம்மா,
அப்பாவுக்கு இப்படி ஒரு இது தேவையா?
ஏன் என்னாச்சு?
இத போய் வேலை
என்னன்னு தெரியல, உங்க அப்பாவுக்கு கட்டட்டின்னு வேணும்ன்றாருமா, நாட்டுக்கட்ட மாதிரி வேணுன்றாரு.
என்கிட்ட மணி இருக்கு.
வேலை பார்க்கறதுக்குடி.
ஆமாம்மா, என் பேர் தண்டுராணி.
சரி, உன் பேர் என்ன? தன்ராணி.
ஆமாம்.
அருமையான பேருடி. அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அப்பா வானம்பாடி பறவைகளை காணத்தால் விரட்ட சொன்னேன்.
வேலைக்கு காட்டுக்கு போக சொன்னார்.
ஆ, கண்ணும் கருத்துமா பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ எப்படி பொம்பளை மாதிரியே இருக்க?
அப்போ நான் சுத்தம் என்ன கெழுத்த முட்டையா?
ஆ, இல்லம்மா, இவ என்னோட உயிர் தோழி.
அம்மா அவ பொம்பளை பிள்ளைதாம்மா.
அப்போ நான் மதிப்புக்குரிய தோழி.
ஆ, நீ மதிப்புக்குரிய தோழி.
ஆமாம் ஆமாம், நானும் பொம்பளை.
அதான் இவ பொம்பளை.
இப்போ தான் நானும் இவளும் கூட ஒன்றுக்கு ரெண்டு வந்தோமே.
இல்ல இவ பெண்.
அம்மா அவளும் பொம்பளைதாம்மா.
நாங்கள் இப்போ ரெண்டு வந்து அப்போ கக்கூசு போயிட்டு காடு எல்லாம் கழுவி இல்லை
அப்படியா? ஏய் சுமாரி. அதனால வந்து நம்ம எல்லாம் கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்டி.
ஐயோ
அம்மா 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 அவ மாசமா வேற இருக்கா.
கழிச்சிட்டேன்.
ஏ கழிச்சிட்டியா?
பப்பாளியை காயை சாப்பிட்டேன், கழிஞ்சிருச்சு.
நாட்டுக்கு இது ரொம்ப முக்கியம்.
ஏய் என்னடி பேசுற, பொம்பளை பொம்பளை மாதிரியே பேசுற.
முகரே
இப்படி பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அது காது கூசத்தையும் செய்யும்.
இமிடியேட்டா வேலையை விட்டு தூக்குங்கம்மா அந்த பிள்ளைய.
சரி வேணாம் விடு, பாவமா இருக்க அவளை பார்த்தா.
ஆமாம்மா
இந்த பிள்ளைக்கு சோறே போடக்கூடாது.
ஆ அதனால வேலை விடுறி, கோவப்படாதடி. அதனால வேலைக்கு வச்சுக்கோ, நம்ம தோழியா வந்துட்டா அவட்ட கோவப்படலாமா?
ஆமாம்மா ஆமாம்மா
அதனால வந்து நம்மளாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்.
ஆமா.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடாடாடா, சேப்ரியா சேப்ரியா
ஆ,
ஏய் யாரு நீ கூப்பிடுற?
குயில்கள் கூவது, மயில்கள் ஆடுவது, மரம் குத்தி பறவைகள் எல்லாம் டக்கு டக்கு என்று ஓசையிடுவது.
சேப்ரியா, டக்கு டக்கு என்று ஓசை விடுவது
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
குளத்துக்குள்ள ஒருத்தன் கப்பல் ஓட்டுறியா?
ஏய் உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு ஆனந்தமா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா.
ஆ, மகிழ்ச்சியா இருக்கு.
ஏத்தா, இந்த போறது ஒரு ஏன் ரெண்டு ரெண்டு பேரா போகத்தா, நாலு பேரா போனா கூட்டம் சீக்கிரம் குறைச்சு வரும்.
ஆமா
பாயை தூக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு திட்டினாலும் திட்டு வாங்கின்னு போறீங்க.
ஆமா சரி இருக்கட்டும்.
ஆ
அதனால வந்து நம்ம எல்லாம் வந்து இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டாலும் கூட இந்த மனசுல இருக்க ஆசையெல்லாம் இந்த இடத்த பார்க்கும்போது சொல்லணும் போல இருக்குடி.
ஆ ஆமாம்மா, சொல்லிடணும் சொல்லிடணும்.
ஆ, என் மனசுல இருக்க ஆசையை சொல்லவா?
மனசுல என்னென்ன இருக்கோ அதை சொல்லணும்.
ஆ, நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டல்ல?
நான் அங்கம்மா நீங்க ஒரு ஆளு அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும்.
இவ எதுவும் சொல்லிவிட்டாலும் போச்சு.
நீ சொல்ல மாட்டலடி,
நான் நான் வாய
ஆ
அவ சொல்ல மாட்டா. அதனால வந்து நான் சொல்லவா?
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
நான் சொல்லவா? நான் சொல்லவா?
மோதிரத்தை நகத்தை பிச்சு விடாம சொல்லுங்க வேமா.
சரி, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
என்னடி ஆச்சு? எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் சொல்றீங்க, எதுக்கு ஐயோன்றா?
ஐயோ, எடுவட்ட பயலுக எனக்கு ஒருத்தரும் சிக்கிறான்லையே.
ஏய்
ஏய் பொய் சொல்லாத, நீ நாலு பேரை மெயின்டைன் பண்ணிருக்க, ஒருத்தன் கிடைக்க மாட்டேங்கிறா.
அவங்க அவங்க தான் விட்டுட்டு போய் கருவை களைச்சிட்டனே.
ஏய் நீ என்ன அதுக்காக இன்னொரு புருஷன் தர்றியாடி? சக்கலாத்தி சுடுதண்ணியை காய வச்சு இதுல ஊத்தி போடுவேன்,
உறிஞ்சிராதா?
ஊத்தி போடுவேன். பாவம் போடா போ. உனக்கு இந்த கூட்டத்திலே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா? அட ஏன்டா காது செவிடா போயிரு போட்டுருக்கு, பேசாம இருடா.
என்னடி பேசுற?
என்ன
கண்டாங்கிப்பட்டியைச் சேர்ந்த மருது சேர்வை மகன் பாண்டி அவர்கள் வள்ளி அவர்களுக்கு ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு அப்பா வீரர்களுக்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லாமல சொல்லி போட்டேன்.
சரியாய் இங்க வர்றி.
ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சரி.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னாரே, அவர் எப்படி இருப்பேன்னு தெரியுமா?
யாருமா? ஆமா, அவருக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க.
அடையாளத்தை சொல்லுவா. அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, அடையாளம் என்னது? மீன் பிடிச்சிரு.
அடையாளம்னா எந்த அடையாளம்?
அம்மா அம்மா, அவர் மீன் பிடிப்பாரா?
நான் சொல்ற அடையாளம் வேற. அவர் வேல் பிடிப்பாருமா.
வேல் பிடிப்பாரா? வேல் எப்படி இருந்துச்சு?
வேல் இப்படி இருந்துச்சு.
நீங்க தப்பா பாத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தேன் ஒரு லக்கில் அது அப்படி இருந்துச்சு. சூரிய சம்சாரத்தை பண்ணார்ல.
நீ நீ
ஏய் என்னடி பேசுற?
சூர சம்ஜாத்த பண்ணாங்களா?
நீ மல்லாக்க படுத்துக்கிட்டு பார்த்துருப்ப.
இங்க பாரு, அவர் வேல் பிடிச்சிருப்பாரு. இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு, அவர் பட்டை போட்டிருப்பாரு.
வாங்கம்மா.
ஐயா ஐயா ஐயா,
வாய் நாரும் தெரியுமா?
கடை அடப்பா இருந்திருக்கு.
பக்காடி லெமன் இருக்கு, எலும்புச்சம்பளம் வாடை அடிக்கும்.
இம்புளிச்சம்பளம் நடி எலுமிச்சம்பளம்.
ஏய் இங்க பாரு, என்ன சொல்ற நீ?
ஆமா
எந்த பட்டையை சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன்.
ஏய்,
ஆ ஆ
நீ எந்த பட்டையை சொல்ற?
உனக்கு எப்படி
நான்
அது அந்த வாடை அடிக்கிற உனக்கு
சரி இருக்கட்டும் விடு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு கழுத்துல.
ஐயோ ஐயோ, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி போனா ஒத்த கட்ட ஒரு ஆறு ஒத்த கொட்டை போறாரு.
ஏய் ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், அயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
தெரிஞ்சு போச்சு.
இவ புத்திசாலி பெண்.
யாரு ஜெயப்பிரியா?
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
யாரு நம்ம?
யார் நீ சொல்லு பாப்பா, நீ சொல்லு.
நீ சொல்லு.
யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க.
நீ அடுத்தவளை ஏவலை ஏறி
சரி சொல்லுடி. ஆ யாரு?
எனக்கு தெரியும். சர்க்கஸ் சர்க்கஸ் கம்பெனி ஓனர் தானேம்மா
சர்க்கஸுக்காரரா? நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
அவர் தானே. இதெல்லாம் பாம்பெல்லாம் வச்சிருக்காருன்னா பாம்பை வச்சுக்கிட்டா காமிப்பார்ல.
கிடையாது. அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகன். அவரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
முடியா சொல்லுங்க பாப்பா.
ஆமா, எப்பேற்பட்ட காதல், இரவெல்லாம் தூங்காம அவருக்காக நான் ஒரு பாட்டு எழுதினேன்.
ஆ ஆ ஆ ஆ
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காட்டுக்கற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அடக்குத்த வச்ச முகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவில்லத்த முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இளவ முகத்தை அட தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் கழுந்தாரக்க அடிச்சு வானம் தாண்டி போக கூடுச்சு கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே.
கிளப்பு ஓடு.
சொல்லாமத்த சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா துக்கம் இல்லாம, என் கடைக்கர வேட்டை அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச ஓமோகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே.
ம், பறவைகளாம் வந்துருச்சுமா.
இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல், அதனால பறவையெல்லாம் வருது.
வருதுங்க, ஆடிங்க. ஆ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
அம்மா சும்மா இருங்கம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுங்க தொண்டைக்கு.
என்னடி சொல்லுடி,
ஒரே தான் கத்தாதீங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நாங்க போய் தூக்கி தரோம், வாங்க போவோம்.
இருங்க, இருடி, இருமா, இருங்கம்மா.
என்னடியாச்சு?
தமராக்கி மதுரை மீனாட்சி தான் வேணும்னு ஏன் கேட்டு உங்களை போட்டிருக்காங்க. வள்ளியம்மாவை ஆடாம விடவே மாட்டாங்க.
அவங்கெல்லாம் அமைதியா தாண்டி இருந்தாங்க, நம்மளா பறவை விரட்டி போயிருந்திருக்கோம்.
இப்படி கிடையாதும்மா. நீங்க ஆடுற அபிநயத்துல பாதி மயக்கப்பட்டு படுக்கிற மாதிரி ஆடணும்.
நீ வந்தா மட்டும்தாண்டி என்னை போட்டு இப்படி உயிரை வாங்குறது.
யாருண்ணா என்னதான் அம்மா என்னத்தம்மா கொண்டு போறோம்?
ஏ ஏ
நாம பண்றதை பாட்டு நாலு பேர் சந்தோஷப்பட்டு வாழ்ந்துட்டு போறாங்க.
நீங்க யாருங்களா அவரை கூப்பிட்டு ஆட சொல்லுங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேணாம், சும்மா கிடந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கா அப்படி.
சரி ஆடணுமா? ஆடணும், ஆடியே ஆகணும்.
போடுங்க சொல்றேன், போடுங்க சொல்றேன்.
சரி இருக்கட்டும். கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த மல்லி,
வாய் வாய்
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி.
நீ வாச கொத்த மல்லி, ஓய் வாமா கொஞ்சம் தள்ளி,
ஏ வாச கொத்தமல்லி
வாமா கொஞ்சம் தள்ளி.
ஏ
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க.
மல்லி வந்த மல்லி.
மாங்கா மரத்தில மாங்காய பாரு, தேங்காய் உரிச்சு வச்சதாரு.
என்ன நீ என்ன பண்ற என் தோழிய?
என்னம்மா அழுகுற?
இவ கடுக்காயில இடிச்சிட்டாமா.
ஏய் தள்ளி இந்த அழுகுடி.
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க
மேலதான் கை வைக்கணும்.
ஏத்து
அஞ்சு மிட்டா சேல கட்டி பட்டி வண்ணாரவுக்க மொட்டு
எத்த தண்டி
நடைய மாத்து.
டங்கு நக்கடி நக்கு.
நடைய மாத்தி நடைய மாத்து.
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
ஆலோலோ அழகான வச்சுங்களே ஆலோலோ.
அண்ணங்கள தரங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
ஆறு வாரம் போடுவது உங்க பாஷையா, ஆறு வாரம் போடுவது உங்க பாஷையா. So so so.
ஓ ஓ.